நல்லா ஸ்டெடியாக நின்று பழகிட்டேன். விழுத்துற விழுத்துற. என்ன இந்த மாடு நேராக வருது, நம்மளை நோக்கி தான் வருகிறது. உய், என்ன மூணு பேர் இங்கே நின்றுருக்கீங்க? அறாவே எலி மாறிக்கான். ஏ ஆத்து, ஏ பகாளி நில்லு பகாளி, ஏ பகாளி, ஏ பகாளி நில்லு பகாளி. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு பதினோரு மணி ஆகிப்போச்சு. ஆனால் நல்லா வெயில் அடிக்கலைங்க. எனக்கு தெரிஞ்சு கிளைமேட் ரொம்ப மாறிக்கிட்டே வருது. பனியெல்லாம் நின்றுச்சுங்க. மழை வந்தாலும் வரும். இன்னைக்கு நம்ம ஸ்கைப்பாலும் பண்ணமரமும் லீவு எப்பயும் போல். நேற்று நம்ம பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சரியான மேட்சை கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு மேற்கு பக்கம் போய் நேற்று நல்லா பசை கொடி கொம்புல் எல்லாத்தையும் நல்லா மேய விட்டேன். அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக பற்றிக்கு போகிறேன். அது போக முன்னை விட இப்போ எப்படி இருக்காண்டா நம்ம பண்ண மரம்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. ஏன்னா முன்னே கொஞ்சம் கால் தூக்கல் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருந்ததை கணக்கி நான் அந்த மெடிக்கல் ஸ்ப்ரே எப்பயுமே வாங்கி வச்சுருப்பேன். அதை அடிச்சுக்கிட்டே இருக்கேன். நல்லா கேட்டுச்சு, பரவாயில்ல. கொஞ்சம் நாட்டு நாட்டு மருந்து கொடுத்தாலும் நம்ம க நாட்டு மருந்து எது கொடுத்தீங்கன்னா அந்த முள் குத்துச்சுல அது கொஞ்சம் நாய் உருவி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த கொலை, அதை உருவி அதை கொஞ்சம் வதக்கி அப்படி கட்டி விட்டேன். காணைக்கு வந்து ஸ்ப்ரே அடிச்சிட்ருக்கேன். ஒரே காலில் முள்ளும் குத்திருக்கு, காணை வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, வலி தாங்கிட்டா. இன்னும் பிள்ளையை நினச்சி கத்திக்கிட்டே இருக்கா. நம்ம ரெட்டச்சுழியோட மகனை தான் பாலை குடிக்க விட்டுருக்கோம். ஏன்னா இது செவலை கலரில் பிள்ளை பார்த்துச்சா, அதுவும் செவலை கலராக அப்படியே கொஞ்சம். ஆனால் ஆடுகளுக்கு கண்ணில் பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும். இருந்தாலும் சின்ன குட்டி இந்த குட்டியை நம்ப வைக்கிறதுக்காக நம்ம ரெட்டச்சொல்லி மகன் தான் குட்டிக்கிருக்கோம். வரிக்குதிரை மகனை ஒரு தடவை குடிக்க விட்டேன். இருந்தாலும் நம்ம ரெட்டச்சொல்லி மகன் தான் குடிக்க விடுறேன். ஏன்னா பால் அவனுக்கு தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் குட்டியை நம்பிக்கை இருக்கா பாப்பா. கொஞ்சம் கால் நல்லா நடந்துட்டானா சந்தையில் இந்த சந்தையில் ஒரு குட்டியை வாங்கி விடுவோம். குட்டியை ஏன் வாங்கி விடணும்னா குட்டியை காட்டினா தாங்க எல்லா குட்டியும் பால் குடிக்கும் போது குட்டியை குட்டியை காட்டலாட்டி இற கடிக்க மாட்டாங்க, கத்துறா, தண்ணி குடிக்க மாட்டேன்றா. குட்டியை காமிச்சிட்டா ஒரு நேரம் அந்த ரெட்டச்சொல்லி மகனை முகத்தை காட்ட மாட்டான், கொஞ்சம் தூரத்திலே வச்சு காட்டுவேன். அதை காட்டினோடனே கொஞ்சம் சரி நம்ம பிள்ளை இருக்குது, வீட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிடுவா. அதனால தான் அந்த குட்டியை காட்டுறது. வேறு வழியில் குட்டி வச்சு சேர்த்து விட்டா தான் நல்லா மேய்வா, கொஞ்சமாக தருவா. இல்லாட்டி கத்தியே இற கடிக்க மாட்டாங்க. என்னமோ மேடம் வராங்களே, கண்டுபிடிச்சிங்களா? மாப்பு முடிச்சு அதான் நான் பார்த்தேன், கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க. அடிச்சு தள்ளு, கையை கடிச்சிடாத நீ வாட்டுக்கு. நல்லா இருக்க, நல்லா திண்டு பழகிட்டா அப்படி இருக்கு. நான் செமிச்சிட்டா எப்படியோ பரவாயில்ல. கவர் அவளுக்கு கொடுக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டேங்க. ஒரு ஓட்டத்தை பாரு ஆத்தே பழுங்கு மகளே. வேறு சாத்தே வேறு சளி பிடிச்சிருக்கு பையன் பிள்ளைக்கு எல்லாத்துக்கும். என்னடா வேணுமா? ஒரு அப்புறமே கொடுப்பா, கொஞ்சம் வந்து மேய்ங்கடா, அப்புறம் கொடுப்போம். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி காலையில் தான் நம்ம கெட்டா குட்டிக்கு எல்லாத்துக்கும் காய் அடிச்சாச்சு. நம்ம மொத்தம் எத்தனை பேருக்கு அடிச்சிருக்குன்னா ஏழு பேர்த்துக்கு அடிச்சிருக்கு. யாரா இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம தெனாவட்டு மானுக்கு அடிச்சாச்சு. அப்புறம் அப்புறம் நம்ம பூச்சி மானு இவனுக்கு காய் அடிச்சாச்சு. அது போக தெனாவட்டோட ரெண்டாவது மானுக்கு இவனுக்கு காய் அடிச்சாச்சு. அப்புறம் நம்ம ஸ்கைபாலோட கடைசி மானுக்கு இவனுக்கு அடிச்சாச்சு. அது போக பலூனுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கான் பாரு, பலூன் மகன், இவனையும் நம்ம காயை அடிச்சாச்சு. அப்புறம் நம்ம எட்டையாவர பேராண்டி நம்ம இவன் இருக்கால, இவனையும் காய் அடிச்சாச்சுங்க அப்படின்னு சொல்லுவேன் நினச்சிங்களா? அப்படி சொன்னேன் என்ன காய் அடிச்சுன்னா உங்களுக்கு எனக்கு சண்டை வந்து சண்டைக்கு வந்துருக்கீங்க நீங்கள் நேரம். என்ன ப்ரோ வைரம் ப்ரோ, நீங்கள் இவனையும் சேர்த்து காய் அடிச்சு விட்டீங்களே அப்படின்னு சண்டைக்கு வந்துருக்கீங்க. காயெல்லாம் அடிக்கல, பயமில்லை. இவன் ஒருத்தன் தான் மிஸ்ஸு. இவனும் நம்ம பிளாக் சாமி. அது போக ஸ்கைபாலோட இன்னொரு பையன், இந்த க சுத்த கருப்பு மூலி, அவனை அடிக்க வேணாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்கான். மாதம் மூணு மாதம் ஆனாலும் சத்து இல்லை. அதனால் கொஞ்சம் மழைக்காலம் முடிஞ்சு போய் அடிச்சுக்கிருவோம். ஏன்னா பாடி வீட்டில் தாங்க இருக்கேன், யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேன். பாவங்க, அது ரொம்ப அப்புறானே ஆகிட்டாங்க. எனக்கு அவனை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. அது போக திருசாமையை ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர்த்தையும் காய் அடிச்சாச்சுங்க. எனக்கு இந்த திருசாமையில் ஒரு செம்பூர் கலர் இருந்தேன் தெரியுமா, நம்ம கொம்பையில் கொஞ்சம் கலர் வந்தவன். எனக்கு அவனை காய் அடிக்க மனசு இல்லை, இருந்தாலும் வேறு வழி இல்லை. இது மழைக்காலம், கட்சி சத்தியமாக தேற மாட்டேன் வர. ஆட்டுக்கு வச்சாலும் அவன் கொஞ்சம் கட்டை சைஸாக அப்படி மாதிரியே தெரியுது. ஆனால் அவன் கொஞ்சம் பா ரெட்டை குறுக்கு தான், ஆனால் வளர்றது தெரியும். ஏன்னா சத்து இல்லாமல் இருக்கேன். அது போக திருசாவோட தலையீத்து வேறு, தலையீத்து குட்டியாக அவள் பால் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால தான் அவனை அடிச்சிட்டேன். அடிக்க மனசில் வேறு வழி இல்லை. மொத்தம் ஏழு மெம்பர்ஸை காய் அடித்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு மழை இந்த வாரம் வரும். அந்த மழை வர டயத்தில் வீட்டில் நிப்பாட்டிட்டு ஒரு ஒரு வாரம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அவருக்கு நம்ம கொம்பே இவனும் காய் அடிச்சு விட்டுற வேண்டியதான். என்னடா உனக்கு காய் அடிச்சு விட்டுருமா, ரொம்ப சேட்டை பண்ணுற, ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்னுது. அம்மாசி பாருங்க இருந்துச்சுன்னா என்ன கத்த விட்டுறது, இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறான். இன்றைக்கெல்லாம் வரும்போது ஒரு ஆட்டு கூட ஓடிட்டான். இப்போ தான் பயவலை பிடிச்சிக்கு வந்தேன். எப்போ பார்த்தாலும் இவங்க கூட சண்டை போடுறதே ஒரு வேலையாக இருக்குங்க. யாராவது எங்கனாவது பான்னு கூப்பிட்டா நான் வரேன் இந்த வரேன் என்ன தானே கூப்பிட்றாங்க, இவன் ஓடியாருது. யாராவது கூப்பிட்டா போதும் ஓடி போயிருது பயம் உள்ள. இவனை இதுக்காகவே பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கயிறை கழட்டினிலேருந்து கொஞ்சம் அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறேன். எக்ஸெட் மாயக்கா என்ன கால் ஒரு பக்கம் சைடு வாங்குறீங்க? அத்தடி அத்தை சரியான முள்ளை குத்திருக்குங்க. இருங்க ஃபோனை வச்சுட்டே எடுப்போங்க. பாதி முள் உடஞ்சி போச்சு, பாதி முள் பாருங்க உடஞ்சே போச்சு. ஃபோக்கஸ் ஆயிரு, ஏய் ஃபோக்கஸ் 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 ஆக மாட்டேங்குது. பாதி முள் கால் நுண்டுறாங்க ரொம்ப. நேற்று பசங்களுக்கு சரியான மேட்சலுங்க. நேற்று நம்ம யூடியூப் தானே லீவு, ஆனால் என்றைக்கு மேட்சிலுக்கு நம்ம லீவு கிடைக்காது. இப்போ யதார்த்தமாக்கிட்டு வந்து வயக்காடு சருன்னு ஏறிட்டாங்க. பழைய வயக்காடுக்கு நேராக போயிட்டாங்க. புல்லு பூ பார்த்தாங்க, புல் அப்படியே நல்லா வளர்ந்து நிற்கிது. குட்டி அதுக்கும் நல்லா பசங்க அப்படியே அப்படியே அசையாமல் மேய்ஞ்சாங்க, நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. என்ன பிரச்சனை என்னென்னா அங்கே இப்போ தான் யூரியா போட்டுக்கிட்டு இருக்காங்க நெல்லுக்கெல்லாம். இவங்க போனோடனே யூரியா தான் அந்த நெல் தண்ணி போய் குடிக்கிறாங்க. மேய்ஞ்சோடனே அப்படியே பசிக்கு தேர் தண்ணி தேடுறாங்க. அந்த ஊர்னி பக்கம் போகலான்றக்குள்ளே எங்கிட்ட இங்கிட்ட தண்ணி குடிச்சுப்பாங்க. அதுக்கு தான் ஊர் நேற்று ஊரியா இப்போ தான் நேற்று ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்ல வேளை ஊரியா போகிற தண்ணி எங்கிட்டும் தொட விடலை, வேறு பக்கம் குடிக்க விட்டு. அதனால தான் எதுக்கு வேணாம், பச்சை புல்லு கிடந்தாலும் காஞ்ச புல்லை கடிக்க விட்டு இந்த பக்கம் கிடப்போம். அங்கே போனால் கண்டிப்பாக யூரியா போடுறாங்க, சுற்றி சுற்றி போடுறாங்க. ஏன்னா இப்போ தான் மழை கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்கு, திருப்பி மழை போ வர மாதிரி இருக்குது. அதனால யூரியா போடுறாங்க. நம்ம போக வேணாங்க. என்ன கேட்டால் பச்சையாக இருந்தாலும் இப்போதைக்கு வேணாம். ஏன் எல்லோரும் தூக்கத்திலே வர்றீங்க? நல்லா இருக்கேன் மொழி பேலே. நின்றா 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 நீர் உனக்கு காய் அடிச்சு விட்டுறேன் பருப்பாய் உள்ள. இவன் தவிச்சிட்டான் பாய் உள்ள. ஒவ்வொரு தடவை இவன் தவிச்சிக்கிட்டே இருக்காங்க. இவன் தான் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. எவ்வி அதை விட கொம்பனம் ரொம்ப மிஞ்சுவான். எங்கேயா தூரத்தில் பான்னு கூப்பிட்டா போதும், நான் ஓடியாந்துடுறேன் இந்த வரேன் வேகமாக ஓடுறேன். இவன் ஓடினானே கொம்பை ஓடுறாங்க. கொம்பை கூட போனால் வந்துடுவான். ஆனால் மூலி பையன் ரொம்ப சேட்டை. ஏன்னா காரணம் இளங்கடாவா, இளம் பருங்கடா, கட்டுப்படுத்தவே முடியாது. பையன் உள்ள வயசு கோளாறு, என்ன செய்ய. அதனால் நான் விட்டுருவேன். எங்கிட்ட போய் ஊரை சுற்றிட்டு வாங்கடா, என்கிட்ட வீட்டுக்கு வந்தால் சரிதான். ஆனால் என்ன தெரிஞ்சு எங்கிட்ட போனால் என்ன கரெக்டாக வந்துடுவாங்க. உங்களுக்கு கேட்குதா? காது கேட்குதா?
கொயின்னு இருக்கா, மருந்து அடிச்சுருக்காங்க. இந்த பக்கமெல்லாம் உரம் போட்டு மருந்து அடிச்சுக்கிருக்காங்க அந்த பக்கமெல்லாம் வயக்காட்டில். வேணாங்க, இது வரைக்கும் பட்டதெல்லாம் போதுமாடா சாமின்ற மாதிரி இதுக்கு மேலே அடி மேலே அடி வாங்கியிருக்கான். இதுக்கு மேலே தாங்காது, நம்மளும் தாங்க முடியாது, நம்ம பாடியும் தாங்க முடியாது. அங்கிட்டு போக வேணாம், ஏன்னா மருந்து அடிச்சுக்கிருக்காங்க. எதுக்கு அப்படியே கொஞ்சம் தூரம் திருப்பி அப்படியே வந்துடுவோம். இந்த பக்கமெல்லாம் புல் வளர்ந்து அப்படியே பட்டு சாஞ்சு வச்சா ஆனால் நல்லா கடிக்கிறாங்க, ஏதோ பரவாயில்ல. சாயந்தரம் நேரம் விட்டால் அந்த உப்பு இருக்க சூப்பராக கடிப்பாங்க. ஏ குட்டியம்மா மூலி பயிலே, எங்கே மருந்து அடிக்கிறாங்க அங்கே தான் கூட்டி போகிறீங்க? பரா இப்போ தான் சொல்லிக்கிருக்கேன், அங்கே மருந்து அடிச்சுருக்கேன், உன்னை கூப்பிட்டுருக்காங்களா? அங்கேயே போய்க்கிருக்கா. ஏ யாத்த லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்பு திரும்ப திரும்ப திரும்ப. எங்கே போகிற நேராக எங்கே போகக்கூடாதுன்னு அங்கே தான் போகிற. குட்டியம்மா காது ஏற்க மாட்டேன்றது உனக்கு. பழுனே பழுனே திரும்பி திரும்பி எல்லாம் திரும்புங்க, போதும் போதும். பட்டாரை கடிச்சாலே போதும், பொழப்ப ஓட்டிக்கிடுவோம், அவ்வளோதான். அங்கிட்டு தான் போக வேணாம், திரும்ப திரும்புங்க. சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் மருந்து அடிச்சுக்கிருக்காங்க எல்லா ஏரியாலும். பாருங்க, அங்கேருந்து அப்படியே காற்று வழியாக அந்த ஸ்மெல்லு ஆத்தாரியாத்தா மோசமாக இருக்குங்க. அப்படியே திருப்பிட வேண்டிதான். மருந்து என்னத்தை தான் போட்டு கலக்கிறாங்க தெரியல, எதையாவது விட்டு அடிக்கிறாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஏரியா பக்கம் நிற்கக்கூடாது, நம்ம கிளம்புவோம். ஒரு காலத்தில் நம்ம ரெட்டை சொல்லி இதே இடத்துல நெத்து கொடுக்கலேன்ட்டு காதை பிடிச்சி கடிப்பா பயம் உள்ள சின்ன பிள்ளையிலேருந்து இருந்தால் இப்போ நம்ம பலூன் மாமா இருப்பா அது மாதிரி இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்து அவள் பிள்ளை பத்துட்டா. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா அவள் பேரன் பேத்தி பார்த்துருவோம். யாரு நம்ம ஸ்கைபால் பேத்தியா? இப்போ கூட மோப்பம் முடிச்சு பழகிட்டா பைக்குள்ளே இருக்குண்டு. தின்றி தின்றி இது ரெட்டை சொல்லி கொடுப்போம். நீ எக்க போட்டு தின்றில்ல, நீ என்ன சின்ன பிள்ளையா நேற்று பிறந்தவ? இந்த அவன் வந்துட்டா பையில பலூன் மக உனக்கு கொடுத்தேல, அப்புறமேல கொடுக்குறேன். எல்லாரும் வந்துட்டாங்க, அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க. நான் வேணுமா கிட்ட வா, சீக்கிரம் ஓடியா ஓடியா. தான் வந்துட்டான், குதிரை வரி வந்துட்டான். ஒன்று கூட பேசி வைக்கங்களே வா ஓடியா. அவள் தின்றவங்கள நீ ஒரு இலையை கடிச்சிக்க. இது ரொம்ப கடிச்சா அப்புறம் சேராது வேறு எல்லாம் குடிக்க. இந்த ரொம்ப இதில் புழுவாக இருக்குங்க. வெயில் அடித்தா தாங்க கரெக்டு இந்த மாதிரி இலைக்கெல்லாம். சும்மா ஆசைக்கு பயலுக்கு ஒத்தலையாக கொடுப்போம். இந்தா இருக்காங்களே அண்ணனும் தம்பியும். இந்தா இவனை தாங்க காய் அடிக்க கொஞ்சம் மனசு சங்கட்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன செய்ய, கலரு நல்ல கலர் தான், செம்பூர் தான் பயவுல. நான் இருக்க ஏரியாவில் வெள்ளை பொருணுவாங்க. I'm very சொரிடா, என்ன மன்னிச்சுக்க. அந்த இவன் தம்பி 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 அண்ணன் தம்பி பிரிய மாட்டாங்க பையன். என்ன ஒன்றும் நெத்துல திரிசா கையை கடிக்காது நீ வாடுக்கு. ஏத்த கையத்தான் கடிக்காங்க, எல்லாம் நான் குச்சா இருப்பாங்க இவ்வளோ கையத்தான் கடிக்காங்க. வாடா கொம்பா உனக்கு மாடா ஆளை விட்றா. ஒரு மைக் செட் மயக்கா தானே, நீ பெரிய ஆள் தாண்டி. உங்கள் மம்மி வேறு நல்லா காலில் எக்கு போடுறா, நான் கூட போட மாட்டேன். நல்லா ஸ்டெடியாக நின்று பழகிட்டேன். விழுந்துற விழுந்துற சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ளே விழுந்துட்டான். மிஸ்டர் வெட்டு தனா வெட்டு, நல்லா வெத்தலை போடுறீங்களா? வெயில் அடிக்காம வெயில் அடிக்கும் போது மேய்ஞ்சிட்டு நல்லா நல்லா வரும்போது நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். எடு மாதிரி எங்கள் அம்மாவை என்னமோ பண்ணுறேன் பயம் உள்ள அப்படியே பெரிய மாதிரியே வச்சிருந்தா கழுத்தில் கோடு இருக்கா, பெரிய அமைச்சர் மாதிரியே இருக்கான், அப்படி மாறாமல் இருக்கான். நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு, நான் கூட இல்லை மற்ற எல்லா இந்த ஆடு கெடா சூஸ் பண்ணுற டைம் என்றைக்குமே உள்ளுக்குள்ளே பிறக்கிற கெடாவை ஆட்டுக்கு வைக்கவே கூடாது. நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை கடை வச்சுருந்தேன், அது இருந்தால் இதே மாதிரி தான் இருக்கும். அவன் பேர் பெரிய அமைச்சர், அதே மாதிரி இருக்கும். அது யாரோட புள்ளண்டா நம்ம தெனா விட்டுருக்கால இவ்வளோட பேரந்தான். அப்படியே ஒரே இதாக வச்சுட்டு நம்ம கச்சாவோட மகன்தான் அது. அதுலேருந்து திரும்ப திரும்ப இம்ப்ரீடிங் ஆகி வர இந்த கெடாவே வளராமலே போச்சு. இந்த தவறை செய்யவே கூடாது, தப்புங்க. என்றைக்குமே உள்ளுக்குள்ளே இருக்க கடா தூக்கி போடக்கூடாது. இப்போ கூட அதே தவறு தான் நான் செஞ்சுருப்பேன். நம்ம எட்டாயிரம் பேராண்டி வச்சுருப்பேன். ஆனால் அந்த கடா திருப்பியும் அவங்க அம்மா விரட்டக்கூடாது, அவங்க அம்மாவுக்கும் வேறு கடா விழு வைக்கணும். அப்படி விழு வச்சு தான் கரெக்டு. இவன் வேண்டாம் மற்ற ஆடுக்கு பள்ளி ஆடுக்கு உள்ள அவன் கொடி ஆடு இருக்கும். ஆனால் அந்த கொடி ஆடுக்கு வந்து இன்னொரு வேறு காட்டு கிடாவை போடணும். மறுபடியும் அந்த தப்பு செஞ்சோம்னா குட்டி கால் வளையும், வளராது, பால் வளர்ச்சி இருக்காது. இதெல்லாம் தப்பு தப்பு தப்பு. அதனால தான் இந்த வட்டம் நம்ம வெளியிலேருந்து கடை எடுத்து போட்டோம். நம்ம கொம்பனை கொஞ்சம் போட்டதில் கொஞ்சம் ரிசல்ட் பரவாயில்ல. ஆனால் இப்போயும் உடனே சொல்ல முடியாது, இன்னும் ஒரு வருஷம் ஆகணும். அதுக்கு பிறக்கிற குட்டிகளை ஒவ்வொன்றா தெரிஞ்சிடும். இப்போ ஒரு பத்து குட்டிக்கு மேலே பிறந்திருக்கு, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தெரிஞ்சிடும் அது எப்படி அந்த குட்டிகள் எப்படி இருக்குன்னு தெரியும். உள்ளுக்குள்ளேயே கடை எடுத்து போட்டு சில பேர் இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னுவாங்க. ஆனால் ஏதாவது ஒரு குட்டிக்கு பால் இல்லாமல் இருக்கும், சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், கால் வளைஞ்சு இருக்கும். அது போக சில குட்டிகளுக்கு வந்து எப்படி சொல்ல குறமாத்த குட்டிகள் போடப்படும். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே கிடா எடுத்து போடவே கூடாது. அப்படி எடுத்து போட்டால் அதுவும் அந்த கிடா போட்டிருக்கேன் அதோட தாய்க்கு வேறு கிடாவை மாற்றி போடணும். அப்போ தான் கரெக்டாக இருந்து எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் நல்லா இருக்கும். சும்மா உள்ளுக்குள்ளேயே எடுத்து போடுறது ரொம்ப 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 தவறுங்க. அந்த தவறை நான் செஞ்சீங்க, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேங்க. என் ஆடுகளுக்கு வளர்ச்சி கம்மியான காரணம் உள்ளுக்குள்ளேயே கிடா எடுத்து போட்டு போட்டு நான் அது தெரியாது நமக்கு, அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. அப்புறம் போக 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 தான் கற்றுக்கிட்டேன். வெளியிலேருந்து கிடா எடுத்து போட்டேன், கொஞ்சம் வளர்ச்சி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தெரியுது. சில குட்டிகளுக்கு பிறக்க பிறந்து கொஞ்ச நாள் மேய்ச்சி ஒரு வருஷங்குள்ளேயே கண் பார்வை சரியாக தெரிய மாட்டேங்குது, தூர பார்வை. அது மேய்ச்சலில் இருக்க ஆடுகளுக்கு மட்டும்தான் அதிகமாக வரும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சரியான மேய்ச்சல் இல்லாமல் இருக்கும். அது இன்னொரு காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே கிடா எடுத்து போகிறது காரணம். கண் பார்வை மாலைக்கண் நோய் மாதிரி இருக்கும். அதுக்கு சாயந்தரம்னாலே அதிகமாக சத்தத்தை கேட்டுட்டு தான் ஆடு கூடயே வரும் தவிர உருவம் தெரியாது. அது காரணம் உள்ளுக்குள்ளேயே கிடா எடுத்து எடுத்து போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் இதுவும் நான் சொல்லியிருங்க, சில பேர் உள்ளுக்குள்ளேயே கிடா எடுத்து போடுறாங்க. நான் கண்ணாலே பார்த்துருக்கேன், நான் இருக்க ஊர் எல்லாத்தையும். அது நல்லா இருக்குது. அது எப்படின்னு என்னால் சரியாக தெரிலங்க. அது கெடாவோட ஜீனை பொறுத்து அப்படி மாறிக்கிறது நல்லா இருக்குங்க. ஆனால் பரவாயில்லைங்க. என்ன ஊமச்சே வேகமாக ஓடியாந்தீங்க, ஒரு பையன் தண்ணி குடிக்க மாட்டேன்றீங்க. நீங்கள் வர வர யாரும் சரியாக தண்ணி குடிக்க மாட்டேன்றீங்க, என்னன்னு தெரில. இம்புட்டு வெயில் அடிச்சிச்சு, இம்புட்டு உப்புருக்கு அடிச்சிங்க, ஒரு பையன் தண்ணி குடிக்கலைங்க. நண்டே இல்லை நீ இது எல்லாத்துக்கும் சொல்லி வச்சிட்டியா? நடுத்தரு நண்டே நண்டு பார்க்குறா அவர். நண்டே போட்டு கொடுத்துட்டியா எல்லாத்தையும் தண்ணியே குடியா வரு வகுற பாரு. எனக்கு எனக்கு என்றைக்கு உன்னை தேத்த ஏ யாத்தே நடுத்தர நண்டு. கண்ணெல்லாம் அங்கே பாருங்க அப்படியே பொங்குது சூடுக்கு. சூடு கொஞ்சம் குறைச்சிரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழைக்கெல்லாம் மாறுச்சுன்னா குறைஞ்சிரும். ஏன் நின்று விட்டாய் இருவரும்? ம் அங்கே என்ன தெரிகிறது கொம்பா? தூரத்தில் ஒரு உருவம் தெரிகிறதா? அது வேற யாரும் இல்லை, நம்ம நடுத்தர நண்டு தான். வாடா கொம்பா, வாடா வாடா வாடா. அப்போ தான் மொத்த ஆளை போய் அட்டன்ஸை போட்டிருக்கா. நண்டு வந்து என்ன சற்று ஓய்வு எடுக்கிறாயா? அதில் வந்து ரிலாக்ஸாக வெத்தலை ஓட்டுக்கிறீக்கே. தூங்கு நல்லா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயந்தரம் மேய்ச்சிக்கிருவான் என்ன ஒரு நாலு மணி மேலே. எங்கே பார்த்துக்கிருக்க? அந்த கொடியை உன்னை வா வா என்று அழைக்கிறதா நண்டே. போலையா? கிளம்பிட்டா. மோனிகா மோனிகா என்ன நல்லா மேய போலையா? உனக்கு பசிக்கலையா? கண்ணுமை மண் கண்ணுமை தான் இந்த ஏரியாலே இந்த நம்ம ஃபேமிலியிலே இப்போ ஒருத்தி தான் அழகு. கண்ணுமை ஏன் கண்ணுமை தானே அழகு. பாருங்கள் ஏரிக்கு கால டைனோசர்ஸே இப்போ எப்படி நிற்பாங்க அவர். பார்க்குறாளா? ஒரு ஸ்டெப்பு வச்சுனே டைனோஸ் நின்ட்டாளா? யாராவது ஏற விட மாட்டேன்றியா? நல்லா காது கேட்குதுங்க இப்போ டைனோசர்ஸுக்கு. அப்படின்னு பாருங்க, இந்த போகிறாளா போகிறாளா போட்டு டைனோஸ் நின்ட்டாளா?
பார்க்குற பையன் இல்லை என்னடா. ஏய் டைனோஸ் தலா இப்படி காது நல்லா கேட்குது. போ போ மே மை போ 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 my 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 my. பரவாயில்ல, நல்லா காது கேட்குது பயலுக்கு. டைனோஸ் உனக்கு நல்லா காது கேட்குது டைனோஸ். பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பாராட்டல உன்னை. போ மெய் மெய். சித்தப்பு என்கிட்ட மேலே ஏறிக்கிருக்காரு, மாடி மேலே ஏறி நல்லா சின்றா. எனக்கு தெரிஞ்ச நல்லா கொடிதா. பரவாயில்ல டைனோஸு ஏறு, நீ மேலே ஏறு. கருவச்சே நான் அங்கிட்டு போகாத, இன்னும் குறப்புல நிறையா வளரணும், இன்னும் தண்ணி நிறையா கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. எம்பிட்டு குறைஞ்சி வச்சு இதெல்லாம் உனக்கு சேட்டை இல்லையா? இடுப்பு தண்ணிக்குள்ளே போய் மேய்ஞ்சிக்கு. திரும்ப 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 ஏற்கனவே காலெல்லாம் வீட்டில் இருக்காடு நொண்டிக்கு இருக்கு, நீ வரையா? போ கூடு அங்கிட்டு போய் தண்ணி. நீ தண்ணி குடிக்காத, ஏறு ஏறு மேட்டில் ஏறு. ஆ அங்கிட்டு கூட தண்ணி இல்லாமல் இருக்கு. அப்படி மேலே ஏறி தெம்பியா எம்புடி தண்ணிக்குள்ளே போகிற. என்ன இந்த மாடு நேராக வருது, நம்மளை நோக்கி தான் வருகிறது. அங்கிட்டு அங்கிட்டு தண்ணிக்கு அங்கிட்டு இருக்கு, அதான் தண்ணிக்கு வந்துருது. இந்த அங்கிட்டு தண்ணி கூட இருக்கு, எப்படியா குடிக்கிட்டோம். அப்படியே நேராக வாங்க, தண்ணி குடிக்கலாம். வா வா, தண்ணிக்கு தான் அவ்வளோ வேகத்தில் போறியா? ஓடு ஓடு, யாரையும் முட்டா இதா இருக்கு. வா வா, சும்மா ஓரமாக ஓரமாக வந்தீங்க. வா வா. லைட்டாக ஒரு பத்து சாரல் தான் விழுந்துச்சு, அதுக்குள்ளே நடையை கட்டிட்டாங்க. இந்த இடம் சரிப்படாது, நம்ம வேறு இடத்துக்கு போயிருந்து நடையை கட்டாங்க. லைட்டாக சாரம் விழுந்து, மற்றபடி ஆனால் மழைலாம் வர சான்ஸ் கிடையவே கிடையாது. ஒட்டி ஒட்டி மேயிறதுனால ஒன்றுக்கு ஒன்று வகுத்துலேயே முட்டுறாங்க. இவளை நம்ம கண்ணுமே முட்டை தெரிஞ்சா அந்த இருக்காளா அவன் முட்டுறா. நம்ம பூச்சி நம்ம நரி எங்கே இருக்கா அந்த இருக்கா ஒரு அவளை முட்டுது. எல்லாம் வகுத்துல தாங்க எல்லாம் முட்டுது. நம்ம ஆடுக நமக்கே எதிரி தாங்க, ஒன்றுக்கு ஒன்று முட்டுது. எங்கிட்ட நம்ம எலி புலி மோனிக்கா கிட்ட வரமாட்டா, இல்லாட்டி ஒன்றுக்கு ஒன்று முட்டி தள்ளிக்கிட்டு தான் இருக்குது எங்கிட்ட. ஆனால் வகுத்துலே தான் முட்டுது, தலையத்தெல்லாம் வகுத்துல தான் அடி வாங்குது. இந்த மாரி நம்ம எலி புலி அதில் இவ எஸ்கேப் ஆயிடுவா, இவ என் கையிலே சிக்க மாட்டா. சரியான ஆள் பயப்புள்ள அப்படியே ரெண்டு கண்ணும் எப்போ பார்த்தாலும் ஆக்டிவாகவே இருக்கும், சுறுசுறுப்பாகவே இருப்பான். அதே போல் இந்த ஒருத்தி மெயிரா ஒரு சுத்த சீனி ஆடு நம்ம ஜெசிகா இவ்வளோ அப்படித்தான், எவக்கிட்டையும் சிக்க மாட்டா, கரெக்டாக மெய்வா. இரு வரேன் இரு வரேன், காலில் முள்ளு இருக்கான்னு பார்க்குறேன், அப்புறம் காலை தூக்கிட்டே இருக்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்ய மாட்டேன் அத்தே. காலில் ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் பயப்படுறா. போ அவ்வளோதான், காலில் முள்ளு நட நல்லா நான் முட்டாளா அங்கே வர. ஒன்றுக்கு ஒன்று முட்டி பெரிய ஆளாகிறவர மொசக்குட்டியாய் மொசக்குட்டி நீ கூட பெரிய ஆளாக இருக்க. முளை நீ எங்கே போனாலும் விட மாட்டேன்டா முளை மொழி பையில நில்றா, இங்கே வாடா நில்றா, இருறா முள் இருக்கான்னு பாப்படா நில்றா. என் பின்னாடி ஆள் நொட்டி அந்த அந்த கால் நில்றா, நான் விட மாட்டேன்டா, நீ எங்கே போனாலும் விட மாட்டேன். அவன் நினைக்கிறேன் என்னடா எங்கே போனாலும் விட மாட்டேன்றியா. மொழி பையில எங்கே வர என்ன செய்ய போகிறேன்? ஏ யாத்தே ஏன் அப்படி பயப்படுற? வாடா முள் இருக்கான்னு வாடா வாடா. ஆ அப்படி வாடா, எத்து கொடுத்தேன் சரியா. இந்தோடா பிடிச்சி பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஆனால் பிடிக்கப்பட்ட பாடு முள்ளெல்லாம் இல்லைங்க. இவ்வளோ எங்கிட்ட அந்த ஈரத்தில் நிற்க வலிக்குது. போய் ஓரா போய் விளாட்றேன் எங்கிட்ட போடா. நம்ம சின்ன வளர்ச்சிக்கு நேற்று மேட்சை இன்றைக்கி மேட்சை மேட்சில் எப்போ கொண்டு வந்தோமோ அப்போ இருந்து முடிஞ்ச அளவுக்கு பால் நல்லா ஊறுதுங்க. நான் கூட நினச்சேன் மேட்சில் இருக்கும் வீட்டில் இருக்க கூட இங்கே மேட்சலுக்கு வந்தபடி பால் இருக்கான்னு நினச்சேன். பால் நல்லா ஊறுது. இப்போ தான் அந்த குட்டிகளுக்கு கொஞ்சம் பால் கிடைக்குதுங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு பால் இல்லாமல் கிடச்சி நல்லா மீதம். ஏன்னா சீனி ஆட்டு பால் பிர பிரச்சனை நல்லா ஊறும். மேய்ஞ்சு பச்சை தண்ணியை குடிச்சாலும் பால் ஊறுங்க. உய் என்ன மூணு பேர் இங்கே நின்றுருக்கீங்க? யார் நீ? ஆ புதுசாக வந்துருக்கீங்களே. ஏய் ஆத்தே பார்க்குது யாராவே எலி மாறிக்கான். ஏ ஆத்தே ஏ பகாளி நில்லு பகாளி.
அது அது ரெண்டு கிளம்பிருச்சு நினைக்கல. எப்படி உங்கள் தாயை வீட்டுக்கு வந்திருக்க? தாயெல்லாம் எங்கே இருக்குது தெரியுமா? அங்கே இருக்குங்க. பையில மூணு பேர் தண்ணி குடிச்சிட்டு இங்கனே அப்படியே ஜாலியாக நின்று விளாண்டுக்கு இருக்கு. ஏ பங்காளி, ஏ பங்காளி, நில்லு பங்காளி. திரும்பி பார்க்காம போகிறீங்க. ஓடி தாய்கிட்ட ஓடி. நேரம் வீட்டுக்கு போகிற இடத்துல இங்கே வந்து என்ன பண்ணிக்கிறீங்க? ஓடி ஓடி ஓடி. ஓய் நாய் அடிக்க போ, தனியாக நின்றுருக்கு. இங்கிட்ட ஏகப்பட்ட நாய் தெரியுது. ஓடு ஓடு ஓடு. ரெண்டு கால் நாய் தெரியுது, நாலு கால் நாய் தெரியுது. ஏதாவது வந்தால் பிடிச்சி தூக்கிட்டு போயிரும் பார்த்துக்க. ஓடி போயிரு. இந்த உள்ள எங்கே எங்கேருந்து எங்கே வந்துருக்கு? கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி வருது. ஐ புடி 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 புடி. இந்தா இருக்கு வருங்க அதோட தாய். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்கா, இந்த இங்கே ஒன்று இருக்குது. அன்றைக்கி ஒரு கண்டுபிடி போடுச்சுல, அது இதோட சிஸ்டர், அதாவது இதோட தங்கச்சி அக்காவான்னு தெரில. எல்லாம் ஒரே குடும்பம், ஃபேமிலி. ஆ நிறைய நண்பர்கள் வேறு அந்த குட்டி இருந்த வீடியோவில் கமெண்டில் நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. யாருக்கும் நான் ரிப்ளை பண்ணவே இல்லை, என்ன மன்னிச்சிருங்க. நான் அப்போ கொஞ்சம் வேறு வேலையாக இருந்தேன். அடுத்தடுத்த நிறையா கேள்விகள் நிறையா கேட்டிருந்தீங்க கமெண்டில். அதெல்லாம் அடுத்தடுத்து நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் நிறையா கேள்வி கேட்டிருந்தீங்க. எந்த கமெண்ட்டுக்கும் நானும் சரியாக பண்ண பதில் பண்ணவே பண்ண முடியல. இனிமேல் உங்களுக்கு அந்த அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அந்த டானிக்கை வேறு கேட்டிருந்தீங்க, அதை சொல்லக்கூடாது இருந்தேன், சரி சொல்லுவோம் அப்படின்றக்காக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நண்பர்களே. என்னன்னு தெரியல, இத்தனை நாள் கொசு கடிக்கல, இப்போ தான் ஒரு முந்தானத்துலேருந்து கொசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு தெரியல. ஆனால் பனி குறைஞ்சிச்சுங்க, உண்மையிலே பனி குறைஞ்சிச்சு, கொசு கடி பிச்சு அடிக்குது. அதனால் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக பண்ணிட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? ரைட்டாக பார்ப்போமா? இப்போயே அஞ்சு மணி ஆகி போச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு ஆறு மணியாக இருங்க. கரெக்டாக இப்போயே சரியாக போதுங்க வீட்டுக்கு போகிறவங்களே.